வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது go back Modi, get out Modi, இது என்ன வித்தியாசம்? கோ பேக் மோடினா பின்னால் போன அர்த்தம், கெட் அவுட் மோடினா தூரமாக விலகிப்போ, வெளியே செல் என்ற அர்த்தம். வெளியே செல், உனக்கு இங்கே என்ன வேலை? அதான் கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து இன்றைக்கி வந்து சமூக வலைத்தளத்தில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. உலகத்திலே வந்து இரண்டாவதான ஒரு வரிசையில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இந்திய அளவுக்கு முதல் வரிசையில் இன்றைக்கி கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த அளவுக்கு பாஜக மேலே வந்து இந்திய மக்கள் வந்து ரொம்ப அன்பு வச்சுருக்கிறாங்க. அந்த எதிர்ப்பை ஏன் தேர்தலை காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. அதே நேரத்தில் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஓகே, பட் வட இந்தியா அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்தில் மோடிக்கு எப்படி தான் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் மற்ற வகையில் மட்டும் கெட் அவுட் மோடி அப்படிங்கிறாங்க. தேர்தல் வகையில் கெட் இன் மோடி அப்படின்றவாங்க போல இருக்குது. எங்கு தங்களுடைய பவரை காட்ட வேணுமோ அங்கே கட்டினா தான் கட்டாயமாக அந்த கெட் அவுட் அப்படிங்கிற வார்த்தை வந்து உண்மையான பலிதமாகும். அது வந்து வட இந்திய மக்களுக்கு, குறிப்பாக பல இந்திய மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக் அதை யார் சொன்னது அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின். அதாவது முதல்ல வந்து தமிழர்கள் உரிமையை பறித்தீர்கள் பாஜகவை நோக்கி பேசினார். அதாவது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் உதயநிதி ஸ்டாலின். முதல்ல வந்து தமிழர்களுடைய உரிமைகளை பறித்தீர்கள், அப்போ வந்து கோ பேக் மோடி அப்படின்னாங்க தமிழக மக்கள். இதான் இப்போ பாருங்கள், கல்வித்தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ஐம்பத்தி ரெண்டு கோடி தராமல் வந்து இன்றைக்கி பாஜக அரசு ஃபிலிம் காட்டிகிட்டு இருக்காங்க. தர முடியாதுன்னே சொல்கிறாங்க. ஃபிலிம் காட்டினா கூட பரவாயில்ல, தர முடியாதுன்னு அடித்து பேசுகிறார் அங்கே மத்திய கல்வி அமைச்சர். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்வியின் தரம் மற்றபடி எல்லாத்துக்கும் எப்படி செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி மீண்டும் எங்களுடைய வரி பணத்திலிருந்து இருக்கக்கூடிய காசு எங்களுக்கே தரணும், தந்தால் தான் நாங்கள் பயன்படுத்திக்க முடியும். இல்லாவிட்டால் நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களால் தர முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தமிழக மக்கள் உங்களை கெட் அவுட் மோடின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அன்று நாம் கோ பேக் மோடி என்றோம், இன்று நாம் கெட் அவுட் மோடி என்று சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக ஒரு கூட்டத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
இதற்கு வந்து ஒரு பதிலளிக்கும் வண்ணமாக கோயம்புத்தூரில், இது கரூரில் பாஜக கூட்டத்தில் அண்ணாமலை பேசியிருக்கார். அதாவது முதல்ல வந்து கோபேக் மோடி அப்படின்னு சொன்னாங்க, ரைட்டு ஓகே. இனிமேல் வந்து நாங்கள் கெட் அவுட் மோடி என்று சொல்ல போகிறோம். எங்கே ஒன்று நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால், ஒரு சரியான ஆளாக இருந்தால் சொல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக பேசிகிட்டு இருக்கார். இதெல்லாம் வந்து தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நுணலும் தன் வாயால் கெடும். நுணல்னா என்ன? தவளை. அது பாட்டுக்கு பங்கில் பொந்தில் இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு பிரச்சனையே கிடையாது. அந்த பக்கம் ஒரு பாம்பு போச்சான், இது பாட்டுக்கு பேக் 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 அப்படின்னு என்ன பண்ணுச்சு, பாம்பு பார்த்து டக்குன்னு பொந்துக்குள்ளே போய் டக்குன்னு தவளையை தூக்கிட்டு போய் சாப்பிட்டு போயிடுச்சு. இது பாட்டுக்கு பொந்தில் பேசாமல் வாயை அடக்கிட்டு இருந்திருந்தா அமைதியாக தானே இருந்திருக்கும். இதுக்கு முதல்ல அவர் அண்ணாமலை என்ன பேசினார் அப்படிங்கிற பார்க்கணுமா இல்லையா? போன வாரம் என்ன பேசினார்? சம்பந்தமே இல்லாமல் அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலை நான் உருவிட்டு தான் விடுவேன் அப்படின்னாரு. எப்படி உருவ முடியும்? இல்லை, முதல்ல அண்ணா சாலையில் நிற்க முடியுமா? இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய சவால் விட்டுருக்கார். அங்கே தான் என் வீடு, அந்த பக்கம் வா, என் வீட்டில் தான் நான் இருப்பேன், அண்ணா சாலை பக்கம் வர வாருங்கள் சொல்லி போட்டு அண்ணாமலையை கூப்பிட்டுருக்கார். கோபேக் மோடின்னு சொல்கிற நீங்கள் கெட் அவுட்டு மோடின்னு சொல்லி பாருங்க பாருங்க. நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் ஒரு ஆளாக இருந்தால் சொல்லியிருக்கீங்க இல்லையா? Right okay. இன்றைக்கி வந்து அவர் சொல்லிட்டார், அண்ணாமலை பக்கம் வா, அது அண்ணா சாலை பக்கம் வாருங்க, நான் என் வீட்டு பக்கத்தில் என் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்கிறார். இப்போ வந்து அண்ணாம அண்ணாமலை வந்து அண்ணா சாலைக்கு போவாரா? கமலாலயத்துக்கு அண்ணா சாலைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்? இழுத்து பிடிச்சா ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஏன் அப்படியே நடந்து பொடியார போக வேண்டியதானே? அண்ணா சாலைக்கு நோக்கி போய் அப்புறம் அறிவாலயத்தில் உள்ள நுழைஞ்சு நான் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையும் உருவ போயின்னு உருவ வேண்டியதானே? வேட்டியை உருவி விடாமல் இருந்தால் சரி. ஆ அதான் நுணலும் தன் வாயால் கெடும். அன்னைக்கு வந்து சொன்னார், ஒவ்வொரு செங்கலை நான் உருவிடுவேன் அப்படின்னு. திமுக காரன் எத்தனையோ பேர் வந்து காரசாரமான பேட்டி கொடுத்தாங்க, காரசாரமாக அறிக்கையை விட்டாங்க. இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லாமல் கெட் கெட் அவுட்டு மோடின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு உங்களுடைய வார்த்தையின் வெளிப்பாடு என்ன? அண்ணா சாலையில் உள்ள அறிவாலயத்தில் உள்ள செங்கலை நான் உருவேன் அப்படிங்கிறப்ப அப்புறம் கெட் அவுட்டு மோடி தான் சொல்லுவாங்க. உங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்துருந்தீங்கன்னா பரவாயில்லை, அதை விட்டு போட்டு எனக்குத்தான் தெரியும் என்று பேசக்கூடிய சமயத்தை கட்டாயமாக அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் திமுக சம்மந்தப்பட்ட பேசத்தானே செய்வாங்க. அதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாவடக்கமாக பேச வேண்டும். எப்படித்தான் ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எனக்கு தான் தெரிந்ததை போல் பேசக்கூடாது. இப்போ பாருங்கள், சீமான் பா பேசிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காரு பாருங்கள். இருந்தால் வாங்க, இல்லாட்டி போங்க. இந்த ஏகப்பட்ட கட்சி, இந்த கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசனே வந்து அந்த கட்சியை விட்டு விலகிறார், முடிஞ்சு போச்சு. அப்புறம் விழுப்புரம் சம்மந்தப்பட்ட, அப்புறம் நெல்லை மாவட்டம், மொத்தம் அங்கேயே கூண்டோடு விலகிட்டே இருக்காங்க.
சீமான்ட்ட கேட்டால் அதிருப்தியாளர்கள் போகிறாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எங்கே பதவி கிடக்க போகட்டும், எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற. இப்படி எல்லாரும் போனால் அப்படின்னா அப்புறம் சீமான் ஒரு ஆள் தான் இருப்பார். அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்தாலுமே கூட பெரியாரை பற்றி தாக்கி பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக போனாலும் பரவாயில்லை, அவருடைய ஒரு கொள்கை பிடிக்காமல், அவருடைய ஒரு நிலைப்பாடு, அவருடைய பேச்சு அந்த மாதிரி தான் வந்து பிடிக்காம தான் இருந்ததுனால தான் அதிமுகவோட அற்புதமான ஒரு கூட்டணிக்கு பாஜக முடியாமல் போனது. இன்றைக்கி வந்து எடப்பாடி பையன் மிதுனை வச்சுக்கிட்டு டெல்லியில் உட்காந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கார் அண்ணாமலை. ஆமாம், எப்படியாவது கூட்டணி சேர வேண்டும். இங்கே எடப்பாடி டைட் ஆகிட்டார், முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படின்னு. அதற்கு தகுந்த மாதிரி அப்புறம் அன்னைக்கு எப்படி அண்ணாமலை சொன்னார் இல்லையா, கெத்து காட்டினார்ல, அதெல்லாம் என்னால் முடியாது, ஆமாம் அதிமுகவோடு கூட்டணி கிடையாது, தனிச்சு கெத்து காமிச்சு நிற்கிறோம். பாருங்க, ஒரு சீட்டு கூட வரல. நாற்பது தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட வரல. இப்போ என்ன பண்ணோம், வழிய வழியே போய் வாடா மகனேன்னு சொல்லி போட்டு ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து காலில் விழுகாத குறைய அமித்ஷா முன்னால் எடப்பாடி பையனை வச்சு பேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னால் தானே போச்சுன்னு சொல்கிறீங்க, கவலைப்படாதீங்க, நானே சரண்டர் ஆயிறேன், எப்படியாவது சேர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி வைத்து எப்படியாவது ஒரு வகையில் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி அடித்தளமிட்டு கொண்டிருக்கிறார், இங்கிருந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் இன்றைக்கி பகிரங்கமாக தான் போயிட்டுருக்கு. அது மாதிரி வந்து அங்கங்கே எவ்வாறு எப் எப்படி பேச வேண்டும். அதே மாதிரி உடன்கட்டை ஏறுதலுக்கு அது ஒரு தனி விளக்கம். அப்புறம் அண்ணாவை பற்றி இழிவு, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி இழிவு, எம்ஜிஆரை பற்றி இழிவு, ஆளாளுக்கு இழிவு பேசிகிட்டு இருந்தா அப்படின்னா அப்புறம் எப்படி கூட்டணிக்கு உட்காருவாங்க? கூட்டணிக்கென்று ஒரு தர்மம் இருக்குது, அந்த தர்மத்தை காப்பாற்றுறது அண்ணாமலைக்கு. அப்புறம் செங்கலை உருவருக்கு எப்படி வந்து தைரியம் வரும்? எப்படி திமுக காரங்க அண்ணாமலையோடைய வேட்டியை உருவாமல் விட்டால் போதும். ஆ? ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கே வந்து அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் நான் உருவி விடுவேன் அப்படின்னா அப்புறம் திமுக காரன் விட்டுருவானா? இன்னமோ ஒரு மரியாதைக்காக உதயநிதி சொல்லியிருப்பார் போல இருக்கு, கெட் அவுட் மோடி அப்படின்னு. ஆமாம், இனி வரும் காலங்களில் இதை விட மோடி அப்படிங்கிற வார்த்தையை கூட திமுக சொல்லுவாங்க. ஆமாம், அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து காரணமாக இருக்க போகிறார் என்பது வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.